மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் ஆலய தீமிதி உற்சவம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானோர் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்த உற்சவத்தில் பக்தர் ஒருவர் தீக்குழியில் விழுந்து காயமடைந்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் திரு கஞ்சனூர் என்று அழைக்கப்படும் கஞ்சா நகரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் பல்வேறு பிரச்சனைகளால் நிறுத்தப்பட்டிருந்த தீமிதி உற்சவம் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு நடைபெற்றது. நிகழாண்டு இரண்டாம் ஆண்டு தீமிதி உற்சவ திருவிழா கடந்த பதினான்காம் தேதி காப்பு கட்டப்பட்டு துவங்கியது. மேலத்தெரு, தென்பாதி தெரு, அக்ரஹாரம் கீழத்தெரு, தோப்பு தெரு கிராமவாசிகள் மற்றும் பொன்னுக்குடி, மங்கனூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமவாசிகள் சார்பில் தினம்தோறும் ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் இரவு சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. முக்கிய விழாவான தீமிதி திருவிழா நடைபெற்றது. காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் மேளதாள வாத்தியங்கள் முழங்க புறப்பட்டது. விரதமிருந்து காப்பு கட்டிய நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சக்தி கரகத்துடன் ஊர்வலமாக ஆலயம் வந்தடைந்தனர். ஆலயத்தின் தென்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை தொடர்ந்து பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருவிழாவை கிராம மக்கள் கண்டு தரிசனம் செய்தனர். பெண்கள் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்தனர். இதில் தீமிதித்த பக்தர் ஒருவர் தடுமாறி தீக்குழியில் விழுந்து காயமடைந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.